எல்லா விதமான குழம்புக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூளை யூஸ் பண்ணலாம். நான்வெஜ்ஜுக்கு, குறிப்பாக மீன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு, சாம்பாருக்கு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொத்தமல்லி வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பேட்சாக வந்து வறுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 கேஜியை ஃபஸ்ட்டு மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கும், ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அகலமான பிளேட்டுக்கு வந்து இதை வந்து மாற்றிட்டு ஆற விட்டுறலாம். இதோட கலர் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகும். மல்லி நல்லா வறுபட்டோன்னே அதோட நறுமணம் வந்து சூப்பராக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுச்சு. நான் ஒரு அகலமான பிளேட்டுக்கு இப்போ இதை மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக மறுபடியும் இன்னொரு 1/2 கேஜி அளவுக்கு கொத்தமல்லியை வந்து வர கொத்தமல்லியை இது கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு கருவேப்பிலை இலை இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை இலையையும் இந்த கொத்தமல்லியையும் நம்ம ரெண்டையுமே வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை தனியாக வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே ஈக்குவலாக வறுபடாது. அதனால இந்த கொத்தமல்லியோட நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் எல்லாமே நல்லா அந்த கொத்தமல்லி வறுபடுறதுக்குள்ளேயே இந்த கருவேப்பிலையும் சூப்பராக மொறு மொறு நல்லா வந்து வறுபட்டுரும். அதுக்காக தான் எல்லா பொருட்களையும் வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த குழம்பு மிளகாய் தூளுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கருவேப்பிலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு கொத்தமல்லியும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. 1 கிலோ வரமிளகாய்க்கு இப்போ சொல்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே அளவை நோட் பண்ணிக்கோங்க. 1 கிலோ வரமிளகாய்க்கு 100 கிராம் அளவுக்கு மிளகை வந்து வறுத்துட்டு நம்ம வந்து சேர்த்திக்கலாம். மிளகு வந்து மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும், அதோட ஸ்மெல்லும் அந்த பெப்பர் ஸ்மெல்லும் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வெந்தயம், இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. வெந்தயத்தும் மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது சீக்கிரமாக வெந்தயம் வந்து வறுபட்டுரும். கலர் வந்து கோல்டன் கலர்லேருந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடும். அதில் அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
துவரம் பருப்பு 100 கிராம் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதையும் மிதமான சூட்டில் வறுத்துக்கோங்க. துவரம் பருப்பு வறுப்பட கொஞ்சம் டைம் எடுக்கும். மிதமான சூட்டில் மெதுவாக வந்து வறுத்துக்கோங்க. இதுவும் கோல்டன் கலர்லேருந்து கோல்டன் ப்ரௌன் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட நம்ம ஹீட்டெல்லாம் நல்லா குறையணும், அதுக்காக. அடுத்ததாக பச்சைக்கடலை பருப்பு, வடைப்பருப்பு 100 கிராம் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சைக்கடலை பருப்பும் வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த ஃபுல் ப்ராசஸும் பண்ணுறதுக்கு 1 மணி நேரத்துக்கிட்ட எனக்கு டைம் எடுத்தது. இப்போ இந்த பச்சைக்கடலை பருப்பையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக கடுகு ஒரு 20 கிராம் கிட்ட சேர்த்திக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா கசக்க ஆரம்பிக்கும். 1 கிலோ வரமிளகாய்க்கு 20 கிராம் கிட்ட கடுகு வந்து சேர்த்திக்கோங்க. கடுகு வந்து சீக்கிரமாக வறுபட ஆரம்பிச்சிரும். அதனால டக்குன்னு ரொம்ப கருக விடாமல் பார்த்துட்டு வெடிக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஜீரகம், இது ஒரு 100 கிராம் கிட்டே இருக்கும். இதையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஜீரகத்தில் கல்லெல்லாம் இருக்கும், அதனால் பார்த்துட்டு புடச்சிட்டு அதுக்கப்புறமா ஜீரகத்தை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு திக்காக வேணும்னா இப்போ சொல்கிற இந்த ingredients எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. அரிசி புழுங்கல் அரிசி தான், பச்சரிசி கூட சேர்த்திக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கிட்ட சேர்த்திட்டு இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி நம்ம சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக கிரேவியாட்டம் வரும். அதுக்காக தான் 1 கிலோ வரமிளகாய்க்கு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து சேர்த்தி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக உளுந்து, கருப்பு உளுந்து, முழு உளுந்து வந்து இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. இதுவும் நல்லா குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கிரேவி நல்லா திக்காக வர்றதுக்காக இந்த உளுந்தையும் சேர்த்திக்கோங்க. இதுவும் அதே அளவு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து சோம்பு வந்து ஒரு 50 கிராம் கிட்ட சேர்த்திக்கோங்க. இது நான்வெஜ்ஜுக்கெல்லாம், புளிக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் இந்த குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சோம்பு வந்து இதையும் வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து 1 kg அளவுக்கு வரமிளகாயை வறுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த வரமிளகாயை வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த நெடி ஏற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அடுத்த பொருட்கள்லாம் நம்ம வறுக்கும்போது அந்த ரூம்குள்ளேயே நம்மளால் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி காட்டமாக இருக்கும். அதனால எல்லா பொருட்களையும் வறுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக வந்து வரமிளகாயை வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருப்பவே வராது வரமிளகாய். நம்மளுக்கு நல்லா ரெடியானதுக்கப்புறமா ஈஸியாக வந்து நம்மளுக்கு திருப்ப வரும். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தி நீங்கள் வந்து வறுக்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு நெடி ஏறாது, அந்த காட்டம் வந்து தெரியாது. நான் வந்து இன்றைக்கி 3 பேஜாக வந்து இந்த வரமிளகாயை வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு திருப்புறதுக்கு வருது பாருங்கள். இப்போ கரெக்டாக வந்து வறுபட்டு வந்துருச்சு வரமிளகாயெல்லாம். இதே மாதிரி நான் இன்னும் 2 பேட்ச் வந்து வரமிளகாயை வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது எல்லா பொருட்களையுமே நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. வரமிளகா, கொத்தமல்லி, மீதி எல்லா பொருட்களையுமே நல்லா இந்த மாதிரி காத்தாட நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா இது 1 இயர் கூட கெட்டு போகாது, அப்படியே இருக்கும், எந்த ஈரப்பதமும் இருக்காது. இப்போ நான் சொன்ன அளவுகள் எல்லாமே 1 kg அளவுக்கு வரமிளகாய்க்கு அளவுகள் சொல்லியிருக்கேன். இதிலே பாதி அளவுக்கு 1/2 kg எடுத்திங்கன்னா இதிலே பாதி அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லா அளவுகளும் மொத்தமாக பார்க்கும்போது எனக்கு 3 kg கிட்ட வருது அளந்து பார்க்கும்போது. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நான் இன்றைக்கி கொண்டு போய் அரைச்சிட்டு கொண்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 1 இயர் ஆனாலும் இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு டப்பு ஃபுல்லாக கொண்டு போனேன். இன்றைக்கி அதில் பாதி அளவுக்கு இந்த மிளகாய்த்தூள் வந்து ரெடியாகி வந்திருக்கு. கலரும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ இது கூடவே நான் வந்து மஞ்சள் தூள் வந்து 100 கிராம் அளவுக்கு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். மில்லில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தால் அங்கேயே லைட்டாக வந்து நல்லா உலர்த்திட்டு கொண்டு வாங்க. ரொம்ப சூட்டோட சூடாக கொண்டு வந்திங்கன்னா இந்த மிளகாய்த்தூளோட கலர் வந்து மாறிடும். நான் அங்கேயே நல்லா ஆற வச்சுட்டு தான் நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் நான் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கனால மறுபடியும் இதை வந்து ஆற வச்சுக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம positive trends Indian channel ரெசிபிஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.